என்ன பண்ணியப்ப அது ஒரு மிதி மிதிச்சிருச்சுன்னா தெரியும், சோலி முடிச்சு. இங்க பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. நடந்தே அங்கேருந்து கதிர்காமம் வரைக்கும் வருவாங்க. இங்க பாருங்க எவ்வளோ போலீஸ் குவிச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல. இதுதாங்க கதிர்காமம் பெரிய கோயில், அதாவது முருகன் கோவில். கதிர்காமத்தில் இருக்கிற மலை கோயிலில் இருக்கிறோம். அந்த வேலுக்கு வந்து அவல் எடுத்துட்டு அதை எடுத்து பூசுறாங்க. என்ன தலைவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க. அந்த குளம் தான் வந்து வள்ளியம்மன் குளிச்ச குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதிர்காமம் பெரிய கோயிலுக்கு போகிறதுக்காக வந்துருக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த கோயிலுக்கு போக முன்னாடியுமே கூட மக்கள் எல்லாருமே மாணிக்க கங்கையில் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. குளிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா போவாங்க. நாம தான் முன்னாடியே குளிச்சுட்டு வந்துட்டோமே அங்கே செல்ல கதிர்காமத்தில். இப்போ நேரம் வந்து 5:30 மணி கிட்டக்க இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து எதுக்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பெரஹெர அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர்வலம் நடக்கும். அந்த ஊர்வலத்தை பார்க்குறதுக்காக தான். அதாவது கோயிலில் ரத பவனி நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சிங்கள மக்களுடைய ஒரு முறையில் அந்த பெரஹெர அப்படின்னு பண்ணுவாங்க. நிறைய யானைகள், அதுக்கப்புறமா வித்தியாச வித்தியாசமான நடனங்கள், அவங்களுடைய கலாச்சார அம்சங்கள் நிறைய இருக்கும். அதில் 9 மணி கிட்டக்க ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஆரம்பத்திலே வந்து ஒரு பெரிய யானை நிற்கிதா. கோயிலுக்கு வந்து இந்த பக்கமாக தான் போகணும்னு நினைக்கிறேன். என்ன சஜி?
ஞான கதிர்காம கந்தனுடைய திரு உற்சவ நிகழ்வுகளோடும் இணைந்திருக்கின்றோம்.
இங்கே பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு.
வந்து கொண்டிருக்கிறது.
எல்லாம் டென்ட்லாம் அடித்து கேம்பிங்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நேரம் சொல்கின்ற அதே வேளையில் தற்பொழுது ஒரு முக்கியமான
இங்கே நிற்கிற இந்த யானைகள் தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பெரேரா ஊர்வலத்தில் வரும். நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த முறை. கோயிலுள்ளெல்லாம் போயிட்டு நிற்க முடியுமான்னு கூட தெரியல. இங்கே பாருங்க,
தொடர்பான விடயங்களை பகிர்ந்து கொண்டார்.
இந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க,
என்பதனை பற்றி எங்களோடு பகிர்ந்து கொண்டார். அடுத்ததாக இந்த உணவு நஞ்சனை
நிறைய பேர் வந்து நடைபவனிலே வருவாங்க. பொத்துவில், மட்டக்களப்பு பக்கம் வருது நிறைய பேர் வந்து நடந்தே அங்கேருந்து கதிர்காமம் வரைக்கும் வருவாங்க. சரி, அடுத்த முறை நம்மளும் நடந்து வருவோம். சோலி முடிச்சு. அங்கே தெரிகிறதா கதிர்காமம் பெரிய கோவில், பக்கத்துலேயே வந்தாச்சு. நல்லா எல்லா இடத்துலையுமே வந்து க்ளீனாக வச்சுருக்கிறாங்க. இதோ பாருங்க,
ஒரு கொறித்துண்ணிகள் அப்படி எலி போன்ற வந்து இருந்து அதுகள் நடமாட்டம் இருந்து.
ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த கதிர்காமத்துக்கு 4 மதத்தை சேர்ந்தவங்களும் வருவாங்க. கோயில் மட்டும் இல்லைங்க, விகாரைகள் நிறைய இருக்குது. அந்த பக்கமாக ஒரு இஸ்லாமிய பள்ளிவாசல் கூட இருக்குது. இதோ பாருங்க, இதுதாங்க பிரதான நுழைவாயில், கதிர்காமம் பெரிய கோயில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ போலீஸ் குவிச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல.
அங்கே ஏதோ காவடியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோ பாருங்க, இதுதாங்க கதிர்காமம் பெரிய கோயில், அதாவது முருகன் கோவில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவடி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அப்படியே கோயில் உள்ளார போய் பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பந்தல் மாதிரியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இப்போது கோயிலுக்குள்ளே இருந்து வெளியில் வந்துட்டோங்க. ஆனால் ஒரு கோயிலுக்குள்ளே இருந்த ஃபீலிங்கே இல்லை, ஒரு விகாரைக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி இருக்குது எனக்கு. உள்ளே நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால வீடியோ சரியாக எடுக்க முடியல. நான் தூரத்தில் இருந்தால் எடுத்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த கட்டமைப்பெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய அரச மரம் இருக்குது. இந்த இடத்துல கோயிலில் கொடுக்குற மாதிரி ஏதோ தீர்த்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ளேருந்து வெளியே வரும்போது எல்லாமே அதை வாங்கி குடிச்சிட்டு தலையில் தேய்ச்சிட்டு போகிறாங்க. இப்போது கோயிலை பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோங்க. இந்த பக்கமாக வந்து ஒரு விகாரை இருக்குது, பௌத்த விகாரை. ஆனால் இவ்வளோ பேர் போயிட்டு இருக்கிறாங்க, வேறு எதுவும் விசேடமாக இருக்கான்னு தெரியல. நம்மளும் போய் பார்க்கலாம் என்ன அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க எவ்வளோ பேர் கோயிலில் இருக்கிறத விட இந்த பக்கமாக போகிற மக்கள் தான் நிறைய பேர்.
පාදයාත්‍රාවේ බොහොම දහස් ගාණක් මේ පුණ්‍ය භූමියට සමිඳ තැනට එනවා. සෑම වසරකම එනවා. තවත් දහස් ගාණක සංඛ්‍යාවක්.
ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்டுடாங்கிற மாதிரி சொல்லுது.
இப்போ தலைவருக்கு வந்து யானைக்கு கீழே ஏதோ போகணுமா, ஏதோ பண்ண போகிறப்பல, பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு.
විශේෂයෙන්ම දමිළ ජනතාවට මේ ප්‍රතිකාර කිරීමේදී වෛද්‍ය ලක්ෂ්මී මේ භාෂා ප්‍රශ්නයක් මතුවේ නැද්ද ප්‍රතිකාර කිරීමේදී ඇති වෙනවා ඇති?
අනිවාර්යයෙන්ම ඇති වෙනවා.
ඔව් ඔව්
හැබැයි අපි මං හිතන්නේ බොහෝ රාජ්‍ය නිලධාරීන් ප්‍රමාණයක් දැන් අර දෙමළ භාෂා පුහුණු වැඩසටහන් වලට සම්බන්ධ වෙලා තියෙනවා. ඒ නිසා
ඔව්.
සුළු ඒ කියන්නේ පොඩි හරි ක්‍රමයකින් ඒගොල්ලන්ට ඕන ඒගොල්ලන්ගේ අමාරුකම් මොනවද, ඒගොල්ලෝ
என்ன பண்ணியப்ப சும்மா இருக்க யானை கடியில வந்துட்டு டேலண்ட் வேணுமா?
ධර්ම
அது ஒரு மிதி மிதிச்சிருச்சுன்னா தெரியும், சோலி முடிச்சு. எப்படி இருந்துச்சு அனுபவம்? வயிறு கலங்கிருச்சா? நல்லா இருக்குதுல்ல இந்த டைமுக்கு, சூப்பராக இருக்குது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த இடத்துல. இங்கே பாருங்க, இந்த விகாரையினுடைய பேர் வந்து சிங்களத்தில் கிரி விகாரை அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா பால் விகாரை அப்படின்னு வரும். இப்போ கீழே இருக்கிற இந்த பகுதியில் வந்து எப்பயுமே வந்து பெயிண்ட்டோ சீமெந்து சாந்தோ பூச மாட்டாங்க. அது பூசினா வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது அப்படியே கலண்டு கீழே விழுந்துருமா என்னன்னு தெரியல. ஆனால் நிறைய காலமாக வந்து இப்படி ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் வந்தப்போ இது வரைக்கும் நான் ஒரு 5-6 தடவை வந்திருப்பேன் கதிர்காமத்துக்கு. வரும்போது பார்க்குறப்பெல்லாம் இந்த இடத்துல பெயிண்ட் பண்ணாமல் தான் இருக்கும். இப்போ அப்படியே ஏதோ ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டு அந்த பக்கமாக வெளியில் போகலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான ஒரு ஸ்ட்ரக்சரில் ஒரு விளக்கு இருக்குதுங்க. ஆனால் இந்த விளக்குக்கு எப்படி எண்ணெய் ஊற்றுறது? இங்கே வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக கண்ணாடியிலே மூடி வச்சுருக்குறாங்க. விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுற இடத்த பாருங்கள், ஒரு மயிலினுடைய உருவத்தில் இருக்குது. இப்போ கோயிலுக்கு பக்கத்தில் வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது அந்த பெரேரா ஊர்வலம் பார்க்குறதுக்காக. நாங்களும் வந்து அப்படியே ஃபேமிலியோட இந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 7:37க்கு பெரேரா ஊர்வலம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்க்கலாம் என்னென்ன விதமான கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு. இங்க பாருங்க எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு. எல்லாருமே வந்து அந்த பெரேரா பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோயிலுக்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படியே வந்து அந்த பக்கமாக வந்துட்டு இப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்ப வெளியில் போயிடுவாங்க. ஆரம்பத்திலே வந்து ஏதோ தீப்பந்தம் மாதிரியெல்லாம் கொளுத்தி எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்க்கலாம் தமிழ் சம்மந்தமான ஏதாவது கலை நிகழ்ச்சிகள் நடந்துச்சு அப்படின்னா அதை நான் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி பெரேரா ஊர்வலங்களில் முக்கியமான விஷயமே இந்த யானைகள் தாங்க. நிறைய யானைகளை வந்து ஊர்வலத்தில் உள்ளடக்கியிருப்பாங்க.
ஏதேதோ விதவிதமான நடனங்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல அரங்கேற்றிட்டு இருக்கிறாங்க இந்த ஒரு ஊர்வலத்தில். பார்க்கலாம் என்னென்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இடத்துல ஒரு யானை போயிட்டு இருக்கு இல்லையா, இது வந்து யானை பாகன்னு சொல்கிறத கேட்கவே மாட்டேங்குது. ஏதேதோ பண்ணிட்டு இருக்குது, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது பக்கத்தில் இருந்து பார்க்குறதுக்கு. அதுக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா காவடி நடனம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓஹோ, யானையை பார்த்தாலே பயமாக இருக்குது. அது ஒரு இடத்துல ஸ்டெடியாக நிற்க மாட்டேங்குது, பாகன்னு சொல்கிறத கேட்கவே மாட்டேங்குது. அதோ பாருங்க, ரெண்டு பேர் நின்று கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அப்பயுமே வந்து போக மாட்டேங்குது, அதே இடத்துல நின்றுட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கோலாட்டம் மாதிரி ஏதோ ஒரு நடனம், சின்ன பசங்கள்லாம் ஆடிட்டு இருக்கிறாங்க. இப்போ பெரேரா ஊர்வலம் எல்லாமே முடிச்சுட்டு கடைசியாக வந்து சுவாமி சிலையை வந்து கொண்டு வராங்க. அது வித்தியாசமான ஒரு முறையில் தான் கொண்டு வருவாங்க. நம்ம கோயிலெல்லாம் தேரில் வச்சு கொண்டு வர மாதிரி இங்கே வந்து யானையில் வச்சு தான் கொண்டு வருவாங்க. இப்போ வந்து ஊர்வலமெல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க. நாளைக்கு வந்து மலை கோயிலில் சந்திக்கலாமா? காலை வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதிர்காமத்தில் இருக்கிற மலை கோயிலில் இருக்கிறோம். அதாவது ஏழுமலை கதிரமலை மலை கோயிலில் இருக்கிறோங்க. இப்போ வந்து நம்ம கோயிலை சுற்றி பார்க்கலாம். இங்கே சுற்றி இருக்கிற வியூஸ்லாம் வேறு லெவலில் தெரியுதுங்க. ஏன்னா வந்து அவ்வளோ உயரமான ஒரு இடத்துல இருக்கிறோம். நாங்கள் வந்து காலையிலே வந்துட்டோம் மலை உச்சிக்கு. அதாவது இருட்டாக இருந்தனால நான் பெருசாக காட்டல. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மலை கோயிலுடைய உள்புறம். இங்கே முன்னாடி தான் வந்து கருவறை இருக்குது. ஆனால் உள்ளே இருக்கிற சுவாமி சிலையை வந்து பார்க்க முடியாது. உள்ள சிலை இருக்குதா இல்லைன்னா வேல் இருக்குதான்னு தெரியலங்க. திரை சிலை போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. இப்போ உள்ள வந்து பூசையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு. இந்த இடத்துல வந்து திருநீர் வச்சிருக்கிறாங்க. கோயிலில் இருந்து போகும்போது திருநீர் இந்த இடத்துல அப்படியே வாங்கிட்டே போகலாம், கருவறைக்கு பக்கத்துல. இப்போ அப்படியே இந்த பக்கமாக போயிட்டு பார்க்கலாம். சிவன் ஆலயம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க.
டைம் என்ன இப்போ?
இதுக்குள்ள போய்
6:25. பாருங்க, இந்த டைமுக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. 6:25னா காலையில் 6:25. அப்படியே இங்கே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேல் வச்சுருக்கிறாங்க. அந்த வேலுக்கு வந்து அவல் எடுத்துட்டு அதை அப்படியே படைச்சிட்டு இருக்கிறாங்க. அதை எடுத்து பூசுறாங்க. என்ன அதை பாருங்க,
முருகன் கோயிலுக்கு பார்த்தா
இந்த இடத்துல இந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காணிக்கைகள்லாம் கட்டியிருக்கிறாங்க. தெரியுதா? நேர்த்தி கடனுக்காக. நம்ம நேற்று செல்ல கதிர்காமத்தில் பார்த்துருப்போம், அதே மாதிரி தான்.
தொட்டி கட்டியிருக்காங்க.
தொட்டிலா? ஏதோ தொட்டிலாம் கட்டியிருக்கிறாங்க மரத்தில். இப்போ அப்படியே அந்த பக்கமாக போயிட்டு சுற்றி பார்க்கலாம். இங்கே மக்கள் எல்லாருமே வந்து இங்கேயே அவல் சமைச்சிட்டு அந்த வேலுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற பக்த யாத்திரைகளுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து அந்த சிவன் கோயில் அப்படின்னு நினைக்கிறேன். உள்ள வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல, வாங்க போய் பார்க்கலாம். கோயிலில் ஃபுல்லாகவே வந்து போலீஸ், அதுக்கப்புறமா மிலிட்ரியில் நிறைய பேரை குவிச்சிருக்கிறாங்க பாதுகாப்புக்காக. ஈஸ்வரன் கோயில் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ அப்படியே வெளியே வந்துட்டோம்னா இந்த இடத்துல வந்து நவக்கிரகங்கள் வச்சுருக்கிறாங்க. கீழே வந்து ஏதோ கடவர கோயில் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. போயிட்டு பார்க்கலாமா? கீழே போய் பார்க்கலாம். கடவர கோயில்னா என்னது?
ஒரு காவல் தெய்வம்.
காவல் தெய்வமா? தலைவருக்கு தாங்க எல்லாமே தெரியுது. எப்படி இதெல்லாம் டேலண்ட்டு.
கோழி.
அது கோழின்னு எங்களுக்கும் தெரியும்.
இங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, தலைவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க. எத்தனை பேர் இருக்காங்க. நீங்கள் வருவீங்கன்னு தெரிஞ்சவனுக்கே உடனே எல்லாமே வந்து அப்படியே அசெம்பிள் ஆயிட்டாங்க.
அந்த இடத்துல ஒரு சிலை இருக்குது, தலை இல்லாமல். நம்ம ஏற்கனவே வந்தப்போ போயிட்டு பார்த்துருப்போம். இதோ பாருங்க, பழைய ஒரு சிலை, முருகன் சிலை தெரியுதா? ஓகேங்க, வாங்க அப்படியே மேலே போகலாம். இப்போ அப்படியே அந்த கடவர கோயிலை பார்த்துட்டு மேலே வந்துட்டோங்க. இந்த பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வியூ தெரியுது. அங்கே கீழே வந்து ஒரு சின்னதாக ஒரு குளம் இருக்குது, தெரியுதான்னு தெரியல கேமராவில். இதோ பாருங்க, அந்த குளம் தான் வந்து வள்ளியம்மன் குளித்த குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வள்ளியம்மன்னா முருகனுடைய மனைவி. இது முருகனுடைய மலை, அது வந்து வள்ளியம்மனுடைய மலை. அங்கே மேலே ஏதோ ஊஞ்சல்லாம் இருக்கான் அந்த மலை உச்சியில். அந்த மலைக்கும் போகலாம், ஆனால் இங்கே வர மாதிரி கிடையாது. ரொம்ப கஷ்டமான ட்ரெக்கிங் தான். இங்கே வர மாதிரி வண்டியிலையுமே கூட வர முடியாது, நடந்தே தான் போகணும். காட்டுக்குள்ளார கடுமையான ஹைக்கிங்லாம் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இப்போ தான் அப்படியே சூரியன் நோச்சிக்கிட்டு இருக்குது. வேறு லெவலில் இருக்குது சுற்றி வியூஸ் எல்லாமே. அந்த பக்கமாக எப்படி தெரியுதுன்னு பார்க்கலாம், எப்படி இருக்குது. இந்த இடத்துல மட்டும் பெரிய ஒரு வயல் இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. அப்படியே இந்த காலை காட்சி. இந்த இடத்துல ஏதோ ஒரு பெரிய பில்டிங் இருக்குது தனியாக அந்த வயலுக்கு முன்னாடி. என்ன பில்டிங்னு தெரியல. எங்கே பார்த்தாலுமே எல்லா இடத்துலையுமே வந்து குளங்கள் தான் தெரியுது. விதுசன் எப்படி இருக்குது இந்த இடம்?
செம்மையா இருக்கு. வயலும் அந்த பன்சலையும், வயலும் பன்சலையும் வேற லெவலா இருக்கு.
இங்கே இருக்கிற குரங்குகள் எல்லாமே மக்களோட விளையாண்டுக்கிட்டே இருக்குதுங்க. பாருங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, அதை வாங்கி சாப்பிட்டுட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. எல்லாம் இவரோட நண்பர்கள் தான். இப்போ அப்படியே அந்த பக்கமாக போகலாம், அங்கேயும் நல்ல வியூஸ்லாம் தெரியுது. கோயிலில் வந்துமா விளையாட்டை காட்டுவியே.
ஆனா வீட்டு தான் தாத்தாங்க.
இப்போ வந்து அந்த வள்ளிமலை இருந்த பக்கத்துக்கு எதிர்பக்கமாக இருக்கிறவங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாதைகள் இருக்குது. இது எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரெக்கிங் பண்ணி வராமல் வண்டியிலே இங்கே வரேன்னா வரலாம். அதாவது மலை அடிவாரத்துலேருந்து மலை உச்சிக்கு வண்டியிலே வரலாம்.
ஏசி தேவை நல்லா இருக்குமே. வந்து பாக்குறீங்களா?
என்னது ஏசி தேவையில்லையா?
தேவையில்ல.
ஏன்னா அப்படி காற்று வீசிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. கேமராவில் எந்த அளவு கேட்குதுன்னு தெரியல.
கஷ்டப்பட்டு மலை ஏறி வந்தது நல்லா இருக்கு.
வா. இந்த பக்கமாக ஏதோ ஒரு பெரிய நீர்த்தேக்கம் இருக்குது, இதோ பாருங்க.
உடவல நீர்.
ஆனால் செயற்கை அமைக்கப்பட்ட மாதிரி தான் தெரியுது. இதுக்கு முன்னாடி வரும்போதெல்லாம் இப்படி பார்க்கவே இல்லை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் அன்னதானம் சாப்பிட்றதுக்காக அன்னதான மடத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது மலைக்கோயிலுக்கு கீழே இருக்குதுங்க.
எனக்கு மட்டும் ரெண்டு படம், எனக்கு மட்டும் ரெண்டு படம்.
ம், இவருக்கு மட்டும் ரெண்டு படமா. ஒரு வழியாக வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு இடம் இல்லாமல் போயிடுச்சு. நல்ல வேளை பக்கத்தில் ஒரு ரூம் இருந்துச்சு, இது உள்ளார வந்து உட்காந்தியாச்சு. நல்லா இருக்குதா? சாப்பாடு பார்க்க அருமையாக இருக்குது. பருப்பு, அதுக்கப்புறமா இது சோயாவா, பப்படம், கிழங்கு. அப்படியே சாப்பிட்டுட்டு மலையை விட்டு கீழே கிளம்பலாம். போகும்போது வண்டியில் போகலான்னு நினைக்கிறேன்.
மலைக்கோயிலில் அன்னதான சாப்பாடு சாப்பிட்டு இப்போ மலையை விட்டு கீழே கிளம்பிட்டோங்க. போகும்போது லாரியில் தான் போக போகிறோம். ஒரு பெரிய ஜீப் வண்டி மாதிரி. சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. எந்த அளவுக்குலாம் சாப்பாடு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே கிடையாதுங்க. ஒரு பெரிய காட்டு வழி பாதைக்குள்ளால இப்போ மலையை விட்டு கீழே போயிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ கதிர்காமத்துக்கு வர இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நான் அடிக்கடி அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸையும் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். பாய்.